தங்கம் விலை ஒவ்வொரு நாளும் உயர்ந்து வரலாறு காணாத உச்சத்தில் விற்பனையாகிறது. இந்த நிலையில் வார தொடக்க நாளான இன்று தங்கம் விலை உயர்ந்து வரலாற்றில் எட்டாத உச்சத்தை தொட்டுள்ளது. இன்று காலை சவரனுக்கு ரூபாய் எழுநூத்தி இருபது உயர்ந்த நிலையில் மாலை மீண்டும் ரூபாய் நானூத்தி நாற்பது உயர்ந்து ரூபாய் ஒரு லட்சத்து நூத்தி இருபதுக்கு விற்பனையாகிறது. இதனால் பெண்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். பாஜகவில் புதிதாக மூணு மத்திய அமைச்சர்களை தமிழக தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமித்து கட்சித் தலைவர் நட்டா அறிவித்துள்ளார். பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், இணை பொறுப்பாளர்களாக மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மேக்வால், முரளிதர் மோகர் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதில் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தமிழ்நாட்டிற்கு அறிமுகமானவர். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு ஐந்து முறை வெற்றி பெற்றுள்ளார். கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் அந்த தொகுதியின் முடிசூடா மன்னனாக திகழ்ந்த ஜெயக்குமார் கடந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் ஐட்ரீம் மூர்த்தியிடம் தோல்வியடைந்தார். இந்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜெயக்குமார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் ராயபுரம் தொகுதியில்தான் போட்டியிடுவேன், இதில் நோ டவுட் என்றார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் தொடர்பான வழக்கில் ஞானசேகரன் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. வன்கொடுமை வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களையும் கலைத்துவிட்டு அவை அனைத்தையும் ஒரே ஆணையத்திற்கு கீழ் கொண்டு வருவதற்கான புதிய மசோதாவை இன்று மக்களவையில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் அறிமுகம் செய்து வைத்தார். இதற்கு திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த மசோதா மூலம் இந்தியை மறைமுகமாக தமிழ்நாட்டின் மீது மத்திய அரசு திணிக்க முற்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். இதனைத் தொடர்ந்து மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விவாதத்திற்கு அனுப்பி வைக்க முடிவு செய்திருப்பதாக மத்திய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தின் சிட்னி நகரில் போண்டி என்ற இடத்தில் உள்ள கடற்கரை பகுதியில் இரண்டு மர்ம நபர்கள் நேற்று கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தந்தை மகன் என தெரிய வந்தது. இந்த துப்பாக்கிச்சூட்டில் உயிரிழப்பு எண்ணிக்கை பதினாறாக உயர்ந்துள்ளது. இங்கிலாந்து அணி ஐந்து போட்டிகள் கொண்ட ஆசஸ் தொடரில் விளையாடுவதற்காக ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இரு அணிகள் மோதும் மூணாவது டெஸ்ட் போட்டி நாளை மறுநாள் தொடங்கவுள்ள நிலையில் ஒரே ஒரு மாற்றத்துடன் இந்த போட்டிக்கான ஆடும் லெவனை இங்கிலாந்து அணி அறிவித்துள்ளது. இரண்டாவது போட்டியில் விளையாடிய கஸ் அட்கின்சனுக்கு பதிலாக ஜோஸ் டங் அணியில் இடம் பிடித்துள்ளார். மற்றபடி எந்த மாற்றமும் இல்லை. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான டி டுவெண்டி தொடரின் மூணாவது போட்டி தர்மசாலாவில் நேற்று நடைபெற்றது. இந்நிலையில் இந்த போட்டியில் இந்திய அணியின் தொடக்க வீரர் அபிஷேக் சர்மா முதல் பந்திலேயே சிக்சர் விளாசினார். இதன் மூலம் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இன்னிங்ஸின் முதல் பந்தில் மூணு முறை சிக்சர் விளாசிய முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை அபிஷேக் சர்மா பெற்றுள்ளார்.